மரியாதையான மயில். ஒரு நாள் ஒரு அழகான காட்டில் ஒரு மயில் இருந்தது. அது மிகவும் வண்ணமயமான இறகுகளைக் கொண்டது. அங்கு இருக்கும் மற்ற சிறு உயிர்கள், சின்ன பறவைகள், முயல்கள், கன்றுகள் எல்லாம் அந்த மயிலை பார்த்து ஆச்சரியப்பட்டன. மயில் தினமும் தன் அழகைப் பற்றி பெருமை பேசும். நான் தான் இங்கு அழகான உயிரி, யாருக்கும் என்னைப் போல நிறங்கள் இல்லை என்று சொல்லும். ஒருநாள் அந்தக் காட்டில் ஒரு பழைய ஆமை வந்தது. அவள் மெதுவாக நடந்தாள், அமைதியாக பேசினாள். ஆனால் அவள் எல்லோரிடமும் மரியாதையாக நடந்தாள். மயில் ஆமையை பார்த்து சிரித்தது. ஓ, நீ எப்படி இவ்வளவு மெதுவா நடக்கிற? உனக்கு அழகே இல்ல. ஆமை சிரித்து சொன்னாள், அழகு என்பது உடலில் அல்ல, அது நம் நடத்தை, மனசு, மரியாதையில்தான். மற்ற உயிர்கள் ஆமைவிடம் அதிகம் விரும்பத் தொடங்கின. எல்லோரும் அவளிடம் பேச விரும்பினர், ஏனெனில் அவள் நல்லவளாக நடந்தாள். மயில் தனிமையில் இருந்தது. அதன்பின் அது புரிந்து கொண்டது. நல்ல பண்பாடும் மரியாதையும் உடல் அழகுக்கு மேலானது. கதையின் நீதி: அழகு மட்டும் போதாது, மரியாதை, பண்பு முக்கியம்.